லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் தரும் வைக்கோல் வியாபாரம். அறுவடைக்கு பிறகு மீதமாகும் வைக்கோல்களை வைத்து விவசாயிகள் பெரும் வருமானம் ஈட்டுகின்றனர். இந்தியாவில் வட மாநிலங்களில் அதிக நெல் உற்பத்தி செய்யப்படுகிறது. நெல் விவசாயம் செய்யும் விவசாயிகள் அறுவடைக்கு பிறகு வைக்கோல்களை அப்படியே விட்டும் சில மாடுகளுக்கு தீவனமாகவும் பயன்படுத்தி வருகின்றனர். ஆனாலும் பெரும்பாலான விவசாயிகள் அறுவடைக்கு பிறகான வைக்கோல்களை பெருமளவில் எரிக்கின்றனர். இதனால் பஞ்சாப், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட முக்கிய வட மாநிலங்களில் காற்று மாசுபாடு அதிகரித்து வருகிறது. மேலும் இந்திய வேளாண் துறை காற்று மாசை குறைக்கும் விதமாக விவசாயிகளுக்கு வைக்கோல் மேலாண்மை குறித்த ஆலோசனைகளை வழங்கி வருகிறது. ஆனாலும் அவற்றில் பலனில்லாமல் வைக்கோல்களை எரிக்கும் நிலை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் வைக்கோல்கள் மேலாண்மை குறித்து பஞ்சாப் வேளாண் துறை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஏக்கர் கணக்கில் நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகள் அறுவடைக்கு பிறகு மீதமாகும் வைக்கோல்களை பயன்படுத்தாமல் அப்படியே விட்டும் சிலர் குறைந்த அளவை கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்திவிட்டு மீதமுள்ளவற்றை எரித்து விடுகின்றனர். இவ்வாறு ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் குவிண்டால் வைக்கோல்கள் பஞ்சாபில் எரிக்கப்படுகிறது. இதனால் பஞ்சாபின் காற்று மாசுபாடு அதிகரித்து இருக்கிறது. இந்த நிலையில் பத்து ஏக்கருக்கு மேல் நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகள் வைக்கோலை பண்டல் செய்யும் இயந்திரத்தை சொந்தமாக வாங்கி வைக்கோல்கள் பண்டல் செய்து பேப்பர் ஆலைகளுக்கு அனுப்பலாம். இதன் மூலம் குவிண்டால் வைக்கோலுக்கு நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் என்ற விலை நிர்ணயித்து விற்பனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் பத்து ஏக்கருக்கு ஆறாயிரம் குவிண்டால் வைக்கோல்கள் கிடைக்கும். இதனை விற்பனை செய்தால் பதினோரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வருமானத்தை ஈட்ட முடியும் என தெரிவித்துள்ளது. மேலும் பத்து ஏக்கருக்கு குறைவான விவசாயம் நிலம் வைத்துள்ள விவசாயிகள் அரசு வேளாண் துறையிடமிருந்து வாடகைக்கு இயந்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.